காமராஜர் ஐயா பனைமரத்தை கற்பக விருட்சமாக பார்த்தார். கற்பக விருட்சம்னா நாம் கேட்டதெல்லாம் கொடுக்கும், நமக்கு என்ன தேவையோ அதை அத்தனையும் தரும் கற்பக விருட்சம். காமராஜரை பொறுத்த வரைக்கும் பனைமரம் ஒரு கற்பக விருட்சம். காரணம், அந்த காலங்களில் பனைமரத்தை குளக்கரைகளில் வச்சுருந்தாங்க. அதிகமாக தண்ணி எடுக்காது, குளக்கரையை ரொம்ப பலப்படுத்தி அந்த மண்ணரிப்பை தடுக்கும், அதிகமாக தண்ணி எடுத்துக்காது. பனை ஓலையில் கொழுக்கட்டை செய்யலாம், பனை ஓலையில் கூரை வேயலாம், பனை மட்டையில் வேலி அமைக்கலாம், பனை மரத்திலிருந்து பதநீர் எடுக்கலாம், பதநீர்லேருந்து கருப்பட்டி தயாரிக்கலாம். கருப்பட்டி உடம்புக்கு ரொம்ப நல்லது. பனை மரத்திலிருந்து பனங்கற்கண்டு தயாரிக்கலாம். பனங்கற்கண்டு தொண்டை வலி, சின்ன குழந்தைகளுக்கு ஒரு மருத்துவ குணம் மிக்கது பனங்கற்கண்டு, ரொம்ப உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, பனைமரத்தில் இன்னும் ஏராளமான நற்பலன்கள் இருக்குது. பனம் பழம் சாப்பிடலாம். பனம் பழத்தை அவிச்சு அதை சின்ன குழந்தைங்களுக்கு வெட்டி கொடுத்தா ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. பனங்கொட்டை, இதை நம்ம புதைச்சி வச்சோம்னா பனங்கிழங்கு கிடைக்கும். அந்த காலங்களில் பனங்கிழங்கு ஒரு வரப்பிரசாதமாக இருந்துச்சுங்க. பனைமரம் காய்க்கிற டைமில் பனங்கிழங்கு எப்போவுமே சாப்பிட்டாங்க. இல்லாத சமயங்களில் பனங்கிழங்கை காய வச்சு அதை பொடி பண்ணி வச்சுக்குவாங்க. அதை டெய்லி பாலில் கலந்து குடித்தா நமக்கு காலை உபாதைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வயிறெல்லாம் ரொம்ப நீட்டாக க்ளீன் ஆகிடும். அந்த காலங்களில் அதை மருத்துவ குணம் உள்ளதாக வச்சுருந்தாங்க. பனைமரம் இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொண்ணுங்கிற கதை தான். பனைமரம் எப்போவுமே ஒரு பயனுள்ளதாக இருந்தது. அதனால தான் காமராஜர் ஐயா பனைமரத்தை ஒரு கற்பக விருட்சமாக பார்த்தார்.